நூறு இல்ல, கோவை பாராளுமன்றத்தின் அஇஅதிமுகவின் வெற்றி இருநூறு சதவீத கன்ஃபார்ம். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பேர் சிங்கை ராமச்சந்திரன். ஒரு முப்பத்தாறு வயது இளைஞனுக்கு உங்களையெல்லாம் நம்பி அஇஅதிமுக சார்பில் போட்டி இருக்கு, ரெட்டலை சின்னத்துல போட்டி இருக்கு, ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. நீங்க எல்லாம் ஜெயிக்க வைப்பீங்கிற நம்பிக்கை இல்ல. நான் இந்த ஊருக்காரன் தான், இங்கதான் ஸ்கூல் படிச்சேன், காலேஜ் படிச்சேன். இந்த ஊர் தான் என்னை வளர்த்துச்சு, இந்த ஊர் தான் எல்லா வாழ்வாதாரம் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தது. வெளியூர்காரங்களே நம்ம ஊருக்கு வந்தா கோயம்புத்தூர்காரங்கன்னா என்ன மரியாதையா பேசுறாங்க, என்ன கிளைமேட்டு, என்ன தண்ணி, அடடடா சூப்பரா இருக்குன்னு இங்கேயே இருந்துருவாங்க போகாம. எத்தனை பேர் அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஊர்ல இத்தனை வருஷமா இருந்து படிப்பு எல்லாம் பண்ணிருக்கேன். இதுதான் எனக்கான நேரம். பாராளுமன்ற உறுப்பினரா ஆகி மத்திய அரசு சார்ந்த அனைத்து நல்ல திட்டங்களையும் நம்ம ஊருக்கு பெற்று தரணுங்கிறது முக்கியம். ஒண்ணு இல்லக்கா, இப்போ செல்போன் வச்சுக்கிறார் அவர் ஒருத்தர். ஐயா நன்றிமா, நன்றிமா, நன்றி நன்றி பாட்டி நன்றி. செல்போன் வச்சிருக்காங்க. செல்போன் இல்லாம ஐம்பது வருஷம் கழிச்சு வாழ முடியுமானா வாழ முடியும். சோறு தண்ணி இல்லாம வாழ முடியுமா? முடியாது. ஏன்னா பெங்களூர்ல சொல்றாங்க இப்ப கை கழுவுறதுக்கு தண்ணி இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்குது, இவ்வளவுதான் தண்ணி பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு நிலைமை கோயம்புத்தூருக்கு வந்துச்சுன்னா நம்மளோட சுதந்திரங்கிறது என்ன? எப்ப வேணா தண்ணி குடிக்க முடியணும், பயன்படுத்த முடியணும், இவ்வளவு இவ்வளவு லிட்டர் தண்ணி தான் குடிக்கணுங்கிற அளவுக்கு நெருக்கடி வந்தா எப்படி முடியும்? நீர் வளம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீர் வளம் நல்லா இருந்தாதான் நில வளம் நல்லா இருக்கும், நில வளம் நல்லா இருந்தாதான் விவசாயம் பண்ண முடியும், விவசாயம் பண்ணாதான் சோறு சாப்பிட முடியும். பூரா தண்ணியும் விவசாயம் பண்ண முடியும். நம்மளாம் போய் சேர்ந்துட்டா, எனக்கே ரெண்டு வயசுல ஒரு பையன் இருக்கிறா, உங்க வீட்டுல எல்லார் வீட்டுல பேரன் பேத்தி இருப்ப, மகன் மகள் இருப்பாங்க, அவங்க எல்லாம் எப்படி வாழ்வாங்க? கா அப்புறம் என்ன ஆகி போயிருன்னா, காசு அதிகமா இருக்கிறவங்க தான் அதிக விலை கொடுத்து தண்ணி வாங்க முடியும், அடித்தட்டு மக்களுக்கு தண்ணியே இல்லைங்கிற மாதிரி ஆகி போயிடும். அந்த நிலைமையெல்லாம் வரக்கூடாதுன்னா நீர் மேலாண்மையை வேலை செய்யணும். ஏதோ சொல்றாங்க பில்லூர் டேம்ல இன்னொரு இருபது நாளைக்கு தான் தண்ணியே இருக்குங்கிறாங்க, மழை வந்தாதான் முடியுங்கிறாங்க. அப்போ நீர் மேலாண்மையை முதல் முதல்ல கையில எடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மழை நீர் சேகரிப்பு பண்ணாங்க, நிலத்தடி நீரை அதிகரித்தாங்க. ஏன் அதிகரிக்கணும்? நம்ம வாட்டுக்கு போரை போட்டு உறிஞ்சிட்டே இருக்கிறோம், எத்தனை நாளைக்கு வரும்? வந்துட்டே இருக்குமா? திடீர்னு ஒரு நாள் வரலன்னு என்ன பண்ணுவோம்? முடிஞ்சு போச்சா ஜோலி. அப்போ நம்ம நிலத்தடி நீர் இவ்வளவு மழை வருது, அப்ப அந்த மழை தண்ணியெல்லாம் வீணா டிச்சில போகுது. அதையெல்லாம் நிலத்தடிக்கு கொண்டு போகணும்னா மழைநீர் சேகரிப்பு திட்டம் அருமையான திட்டம். அதே வழியில புரட்சி தமிழர் edapadiyar என்ன பண்ணாரு? அங்கங்க செக் டேம் கட்டி தண்ணி நின்னு வலிஞ்சு போச்சுன்னா கீழே உறிஞ்சும். அப்போ அந்த நிலத்தோட மண்ணோட தரம் உயரும். அங்க பக்கத்துல எல்லாம் விவசாயம் ஆனா நல்லா செழிப்பா இருக்கும். ஏங்க விவசாயி சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல காலை வைக்க முடியும். நம்ம என்னமோ போய் உட்கார்ந்துக்கிறோம், எங்க அம்மா போய் உட்கார்ந்தா பிளேட்ல சோத்தை போட்டு கொடுக்குறாங்க சாப்பாட்டை. ஆனா ஒரு நிலத்தை உழுது அதுல விதை விதைச்சு அது வந்து நாத்தானுன்னா அதை எடுத்து அறுவடை எடுத்து இன்னொரு இடத்துல மறுபடியும் விதைச்சு அது வளர்ந்து அதுக்கு வந்து எதுவும் பூச்சிகள் அது இதெல்லாம் வராம பண்ணி அப்புறம் எடுத்து அறுவடை பண்ணி தட்டி அதை எடுத்து மூட்டையில போட்டு அதை எடுத்து கொண்டு போய் மெஷின்ல போட்டு இது பண்ணி அரிசி ஆகி பேக் பண்ணி மளிகை கடையில இருந்து அதை வாங்கிட்டு வந்து கழுவி வேக வச்சு பிளேட்ல போட்டு ஒரு வாய் சோறு இந்த வயிற்றுக்கு போறதுக்கு எத்தனை பேர் விவசாயிகள் எத்தனை பேர் கஷ்டப்பட வேண்டியது. அப்ப அந்த விவசாயமும் நீர் வளமும் நல்லா இருக்கணும்னா என்னென்னலாம் பண்ணணும்? இருக்கிற மழை நீரு, நம்ம வர்ற மழை நீரை நிலத்தடி கொண்டு அதெல்லாம் கோயம்புத்தூர்காரங்க தான் தமிழ்நாட்டிலே இந்தியாலேயே முதல் முறையா பண்ணி பட்டையை கிளப்புறாங்க, சூப்பரா பண்றாங்கன்னு நம்ம பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையா எதிர்காலத்துல வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெரிய பெரிய இந்த ரிசர்ச் பண்றவங்க எல்லாம் சொல்றாங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் edapadiyar, இங்க கொங்கு மண்டல தலைவர் எஸ் பி வேலுமணி அண்ணன் இருக்காரு. உங்க எல்லாரும் கூட சேர்ந்து இங்க சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் எல்லாரும் கூட சேர்ந்து இந்த பகுதியின் வளர்ச்சிக்காக நான் பணியாற்றுவேன். இந்த ஊர்க்காரன் நான் ஒன்னும் பெரிய மிட்டா மிராஸ்தாரோ அதெல்லாம் இல்ல. ஏதோ கேண்டிடேட்டுங்கனால இங்க பாருங்க கட்டி வச்சுக்கிறாங்க, இங்க கீழ் உழுகாம பேசணும், அங்க நின்னு பேசிட்டு இருக்கு, சங்கிலி போட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க, அதனால இங்க நிக்கிறேன். இல்லைன்னா அங்க நிப்ப, இந்த டீ கடையில் டீ குடிப்பேன், உங்களோட பேச எப்ப வேணா எனக்கு போன் பண்ணலாம், அணுகலாம். இந்த பகுதியை சார்ந்த மத்திய அரசு சார்ந்த திட்டங்களை கொண்டு வருவேன். கண்டிப்பா பாராளுமன்றால ஏன் ஏன் కావాలనో అందరి దగ్గర మాట్లాడి మన మాస్టర్ ఉండి అందరికి ఏవే తిట్టన్ని కావాలనో తోడమేసి கண்டிப்பா எத்திக்கணும் வச்சுட்டு நூறு சதவீதம் எத்திக்கணும் வச்சுட்டு வாய்ப்பே இல்லை, விடவே மாட்டேன். எங்க மக்கள், எங்க ஊர்க்காரங்க, எங்க கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னா இருக்கணும். நான் எம்பி ஆனா நான் எம்பி இல்ல, நம்ம எல்லாரும் தான் எம்பி. ஊரு கூட்டினா தான் தேர் இழுக்க முடியும். நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைய மரங்கள் நட வேண்டியிருக்கு, நீர் மேலாண்மை இருக்கு, வேலை வாய்ப்பு. நம்ம பசங்க படிச்சுட்டு வெளியூருக்கு போயிட்டு இருக்கிறாங்க, இப்ப வேலை வாய்ப்புக்கு நிறைய பண்ண வேண்டியிருக்கு. நிறைய பேருக்கு நல்லா படிக்கிறாங்க, ஆங்கிலம் பேச தெரியல, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் பெண்கள் வீட்டுல இருக்கவங்க வீட்டிலேயே இருந்து செய்யற மாதிரியான தொழில்கள் உருவாக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி நிறைய பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். புரட்சி தமிழர் edapadiyar இருக்காரு, அவர் தான் வருங்கால முதல்வர். கண்டிப்பா இங்க எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்கள் எப்படி ஐம்பது ஆண்டுகள் சாதனை ஐந்து ஆண்டில் பண்ணாரோ அதே மாதிரி கண்டிப்பா நடக்கும். இங்க சட்டமன்ற உறுப்பினர் நம்மால் தான் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினரும் நான் இருக்கும் பட்சத்திலே ஒன்னா சேர்ந்து அனைவரும் செய்வோம் என்று கூறி இந்த பஸ் ஸ்டாண்டு கூட மூடி வச்சுக்கிறாங்க பாருங்க நல்லா. அம்மன் அர்ஜுனன் அவர்கள் எம்எல்ஏ நிதியில கட்டி கொடுத்ததுதான். கொரோனா சமயத்தில் கூட நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டப்போ ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு மாதம் மளிகை சாமானத்தை கொண்டு வந்து கொடுத்தோம். ஆபத்துக்கு உதவுவோம் தான் நண்பன். எனவே இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க போய் அடுத்த நாலஞ்சு நாள் ஐம்பது பேர் நூறு பேர்ட்டே சொல்லி ஒரு தம்பி வந்து பேசுச்சு, நம்ம வீட்டு தம்பி மாதிரிதான், நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா கண்டிப்பா பாராளுமன்றத்துல போய் பட்டை கலப்பு நமக்காக பேசுன்னு சொல்லி இரட்டை இலையிலே வாக்களித்து ஜெயிக்க வைக்கங்கன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் ஜெயிக்க வைப்பீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.